இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, 12:02க்கு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டிருக்காங்க. 12:20க்கு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? 15 நிமிஷத்துல எப்படி தூக்கு போட்டு இறக்க முடியும்? இதை பத்தி எனக்கு பார்க்க போறோம். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையை சேர்ந்தவர் அம்ப்ரோஸ். இவருடைய மகள் பிரியங்கா. இவங்களுக்கு 27 வயதாகுது. இவங்க ஒரு MBA பட்டதாரி. பாளையங்கோட்டை சாந்தி நகரை சேர்ந்தவர் ஜெஃப்ரின் டேவிட்சன். இவங்க 2 பேருக்கும் திருமணமாகி 7 ஆண்டுகள் ஆகுது. இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. இந்த நேரத்துல டிசம்பர் 25 அன்னைக்கு அவங்களுடைய, அதாவது பிரியங்காவினோட தங்கை ஃபோன் பண்ணி கிறிஸ்மஸ் எப்படிக்கா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்க கொண்டாடல அப்படின்னு சொல்லி. என்னன்னு கேட்கும்போது சண்டை, என்ன அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஷயங்க என்னன்னு விவரமா கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வெளிப்படையா சொல்லல. இவங்களுடைய திருமண நாள் டிசம்பர் 31. 31ஆம் தேதி மறுநாளைக்கு புத்தாண்டம் கொண்டாட இருக்கிற நிலைமையில நைட்டு 12:02க்கு இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டிருக்காங்க, எப்படி உடம்பு குறைக்கணும் அப்படின்னு சொல்லி. 12:20க்கு தன் அக்காவின் கணவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார் தங்கைக்கு, உங்க அக்கா வந்து தூக்கு மாட்டி இருக்கார், அவளை வந்து எடுத்து கீழே வச்சிருக்கேன், அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ஃபோன் பண்ணியிருக்காரு. உடனே அவங்க எல்லாருமே பதறி அடிச்சு வரும்போது 2 நாள் ஹாஸ்பிட்டலே சிகிச்சையில இருந்திருக்காங்க. சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இவரு பிசினஸ் பண்றதுக்காக பிரியங்காவினுடைய பேர்ல இருக்கக்கூடிய லேண்டை வித்து காசு கேட்டிருக்காரு. அவங்க கொடுக்கல. ஏன்னா அவங்களுடைய நகை, தாலி எல்லாத்தையுமே வாங்கி அடகு வச்சுட்டு அவர் திருப்பி மீட்டு கொடுக்காத காரணத்தினால எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்களோட தங்கை கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல ஏற்கனவே 2 குழந்தை இவங்களுக்கு பிறந்திருக்கு. இந்த 2 குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறமா ஒல்லியாக இருந்த பிரியங்கா திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வெயிட், அதாவது உடம்பு எடை போட்டதுனால உருவகேலியும் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இதனால அவங்க வந்து ஜிம்முக்கு போய் வெயிட் லாஸ் பண்ணி அந்த வீடியோ தான் ரீல்ஸா வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டதாகவும் சொல்றாங்க. தங்கச்சி, அதாவது அவங்க எதுக்காக வந்து தனக்கும் தன் கணவனுக்கும் உள்ள பிரச்சனை வந்து அடிக்கடி நடந்துட்டே இருந்திருக்கு. ஆனா எதையுமே வந்து இவங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்லல. எதனாலன்னா அவங்க அம்மா ஒரு இதய நோயாளி அப்படிங்கிறதுனால வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம இருந்தாங்க பிரியங்கா. எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பெண்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி தான் வந்து மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அப்படிதான், அப்பா வருத்தப்படுவாங்க, அம்மா வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி எதையுமே சொல்லாம எல்லாத்தையும் தனக்குள்ளேயே போட்டு அமுக்கி அமுக்கி வச்சு ஒரு நாளைக்கு அது அப்படியே வந்து வெடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி வருது. அதற்கு அந்த தங்கைகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அக்கா தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நம்பிக்கை இல்லாதவ கிடையாது, முட்டாள் கிடையாது, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவா, இந்த மாதிரிலாம் அவ கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டா, அவரை தான் விசாரிக்கணும், அக்காளுடைய கணவரை தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா தங்கச்சி 2 பேரும் சொல்றாங்க. இவருக்கு இது ஒரு விஷயம் பக்கம் இருந்தாலும் இது ஜெஃப்ரின் டேவிட்சனுக்கு வந்து இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு இருக்கிறதாகவும், அது வந்து பிரியங்காவுக்கு தெரிஞ்சு சண்டை வந்ததாகவும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்திருக்கு. அடிக்கடி உங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அடிக்கடி வந்து சண்டை வந்துட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயம் இனி வந்து ஜெஃப்ரின் டேவிட்சனை கூப்பிட்டு விசாரணை பண்ணா மட்டும்தான் என்னதானு சொல்ல முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஏற்கனவே திருமணம் பண்றதுக்காக இவர் தான் போய் பிரியங்கா வீட்டுல பெண் கேட்டிருக்காரு. கேட்கும் போதே நிறைய பேரை கூட்டிட்டு போயிருக்காரு. மாமின்னு சொல்லியும் அத்தைன்னு சொல்லியும் சித்தின்னு சொல்லி நிறைய பேர் கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அது யாருமே வந்து அவருடைய உறவுகள் கிடையாதான். எல்லாமே ஆள் செட் பண்ணி கூட்டு போயிருக்காரு. திருமணம் பேசும்போதே நகை வேணும்னு சொல்லி சண்டை போட்டிருக்காரு. அப்பவே வந்து திருமணம் வேண்டாம், அவங்க கூட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பவே கல்யாணத்துக்கு பேச போகும்போதே திருமணத்துக்கு நகைக்காக சண்டை போட்டவர். அதுக்கப்புறமாவும் நகையை வாங்கிட்டு வா, சொத்தை வத்துத்தா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சண்டை போட்டதா வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பெண்கள் அவங்க வந்து கோழையா இல்லாம இருந்தாலும் அவங்க சாகடிச்சுறாங்க. இல்ல கோழை பண்ணாண்டா அவங்களே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பா போலீசார் விசாரணை தான் தெரிய வரும். ஜெஃப்ரின் டேவிட்சன் வந்து தப்பு பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அடித்து கொலை பண்ணிட்டு இந்த மாதிரி தூக்கு மாட்டின மாதிரி செட்டப் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களோட தங்கைகள் சொல்றாங்க. ஏன்னா தப்பு எங்க அக்கா வந்து முட்டாள் கிடையாது, கோழை கிடையாது, நம்பிக்கை இல்லாதவ கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்ற, நம்பிக்கையா சொல்றாங்க அவங்க தங்கைகள். இதை பற்றி உண்மையிலே ஜெஃப்ரின் டேவிட்சன் தான் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்னா, இந்த தவறை பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்னா அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி கணவர்கள் வந்து இது மாதிரி வந்து பண்ணக்கூடாத தவறுகள் அப்படின்னு நினைக்கிறீங்க? அந்த தண்டனை வந்து அந்த தண்டனையை யோசிச்சாலே கணவர்கள் பெண்களை வந்து தொடர்றதுக்கு யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு தண்டனையா இருக்கணும். என்ன தண்டனைன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.